Soundaryalahari ஸ்லோகம் ஐம்பத்தி ஒன்று. தேவியின் பார்வையில் எட்டு ரசங்கள். இந்த ஸ்லோகத்தை சொல்வதால் கிடைக்கும் பலன் சர்வ ஜன வசியம். ஜனனி தாயே, சிவனிடத்தில் உன்னோட பார்வை காதலோட கசிவு உள்ளதாகவும், அவரை தவிர மற்றவர்கள் உன்னை தவறாக பார்க்கும்போது அருவருப்பு உடையதாகவும், கங்கா தேவியிடம் கோபத்தை உடையதாகவும், சிவனோட லீலைகள்ல வியப்பை அடைந்ததாகவும், அதாவது அந்த அற்புத லீலைகளை கண்டு வியப்பால் நிற்கின்றாய். சிவன் அணியும் பாம்புகளிடம் பயம் உடையவளாகவும், தாமரையின் அழகுக்கு அழகு செய்வதைப் போல சற்று சிவந்து இருப்பதால் உன்னோட அந்த முகம் வீர ரசத்தை உடையதாகவும், தோழிகளிடத்தில் ஹாஸ்யம் சிரிப்பு ஹாஸ்ய ரசம் உடையதாகவும், என்னிடம் என்னை போன்ற பக்தர்களிடத்தில் கருணை காருண்யம் கூடியதாகவும் விளங்குகின்றது அப்படின்னு எட்டு ரசங்களை இங்கே விளக்குகின்றார். சாதாரணமா நம்ம நவரசம் அப்படிதான் சொல்லுவோம். ஆனா இங்கே எட்டு ரசங்கள் தான் சொல்லப்பட்டிருக்கு. ஸ்ருங்காரம், பீபத்சம், ரௌத்ரம், அத்புதம், பயானகம், வீரம், ஹாஸ்யம், கருணை. சாந்த ரசம் அது வந்து மனம் விகாரம் அற்றிருக்கும் நிலையை குறிப்பதால் அதை ரசமாக கொள்ளக்கூடாது என்று பகவத் பாதர் கூறுவதையொட்டி இங்கும் எட்டு ரசங்கள் தான் வர்ணிக்கப்படுகின்றது. சௌந்தர்யலஹரி ஸ்லோகம் ஐம்பத்தி ஒன்று. தேவியின் பார்வையில் எட்டு ரசங்கள். இந்த ஸ்லோகத்தை சொல்வதால் கிடைக்கும் பலன் சர்வ ஜன வசியம். ஶிவே ஶ்ருங்காரார்த்ரா ததிதரஜனே குத்ஸனபரா ஶிவே ஶ்ருங்காரார்த்ரா ததிதரஜனே குத்ஸனபரா சரோஷா கங்காயாம் கிரிஷச்சரிதே விஸ்மயவதி சரோஷா கங்காயாம் கிரிஷச்சரிதே விஸ்மயவதி ஹராஹிப்யோ பீதா சரசிருஹ சௌபாக்யஜனனி ஹராஹிப்யோ பீதா சரசிருஹ சௌபாக்யஜனனி சகீஷு ஸ்மே ராதே மயி ஜனனி திருஷ்டிः சகருணா சகீஷு ஸ்மே ராதே மயி ஜனனி திருஷ்டிः சகருணா.